அலமாரி கதைகளுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு கதை பேசலாம் வாங்க பகுதியில் நாம் பார்க்க போகிறது வால்கா முதல் கங்கை வரை கதையோட இரண்டாவது பகுதியான திவா.
இந்த பகுதியில் இருக்கிற நாடு எங்கே இருக்குது அப்படின்னா வால்கா நதிக்கரையோட மத்திய பகுதியில் தான் இருக்குது. இங்கே இருக்கிற மனித இனம் யார் யாருன்னு பார்த்தா இந்தோ ஸ்லாவியர் அப்படிங்கிறாங்க. இந்த வம்சத்தினரோட பேர் வந்து சதம் வம்சத்தினர் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பகுதி நடந்த காலம் வந்து கிமு 3500, சுமார் 225 தலைமுறைகளுக்கு முன்னாடி நடந்த விஷயங்களை தான் நம்ம
இந்த பகுதியில் பார்க்க போகிறோம்.
திவா, சூரிய வெப்பம் ரொம்ப கடுமையாக இருக்கு பாரு, உன் உடல்ல இருந்து வேர்வை கொட்டுது, இங்கே வா, பாறை மேலே கொஞ்ச நேரம் உட்காரு அப்படின்னு ஒரு சத்தம் கேட்குது. சரி சூரஸ்ரவா அப்படின்னு சொல்லிக்கிட்டே திவாங்கிறவங்க ஒரு பெரிய தேவதாரு மரத்தோட நிழல்ல ஒரு பட்டையான பாறை மேல அந்த சூரஸ்ரவா பக்கத்துல உட்காந்துக்கிட்டாங்களாம். இங்க திவாங்கிறது ஒரு பெண். சிகப்பு கலர்ல இருக்கிற முத்து எப்படி மின்னுமோ அதே போல திவாவோட நெத்தியில இருக்கிற வியர்வை துளிகள் மின்னுச்சான். ஆனால் அது ஒன்றும் ஆச்சரியப்படக்கூடிய விஷயம் கிடையாது. ஏன்னா அது வந்து ஒரு கோடை காலம், மத்தியான நேரம். அவங்க ஒரு மானை துரத்திட்டு போய் ரொம்ப களைச்சு போயிருந்தாங்களாம். ஆனால் அந்த இயற்கை சூழல் வந்து அந்த களைப்பை ரொம்ப சீக்கிரத்திலேயே போக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையாக அமைஞ்சிருந்துதான். அங்கே இருந்த மலை அடிவாரத்திலிருந்து உச்சி வரைக்கும் பசுமையாக இருக்குமா. ரொம்ப பெரிய பெரிய மலை, பெரிய பெரிய மரங்கள் வந்து நீள நீளமான கிளைகளோடு இருக்குமா. அங்கே இருக்கிற தேவதாரு மரங்களோட நிழல் படர்ந்திருந்து சூரிய கதிர்களை உள்ளே வரவிடாதான். அதனால அந்த இடம் வந்து கொஞ்சம் குளுமையாக இருக்குமா. அந்த மரங்களுக்கு கீழே நிறைய விதமான பூச்செடி, செடி கொடி, நிறைய தாவரங்கள் எல்லாமே ரொம்ப நல்லா வளர்ந்துருந்துச்சாம். கொஞ்ச நேரம் ஓய்வெடுத்ததுக்கப்புறம் இந்த திவாவும் சூரஸ்ரவாவும் என்ன பண்ணுறாங்கன்னா,
அவங்கள சுற்றி வளர்ந்துருந்த வேறு வேறு வண்ணத்தோட வேறு வேறு நறுமணத்தோடு இருக்கிற மலர்களை, செடிகளை எல்லாத்தையும் ரசிக்க ஆரம்பித்தாங்களாம்.
அந்த இளைஞன், அதாவது அந்த சூரஸ்ரவா, அவனோட வில், அம்பு, கற்கோடாளி எல்லாத்தையும் பாறை மேலே வச்சுட்டு செடிகள் கிட்ட போயிட்டு செடிகள்லேருந்து வெள்ளை கலர், ஊதா கலர், சிவப்பு கலர்னு நிறைய கலர் கலராக பூக்களை பறிக்க ஆரம்பித்தாங்க. அந்த செடிங்க பாறைகளுக்கு பக்கத்தில் ஓடிட்டு இருந்த ஒரு ஓடை பக்கத்தில் வளர்ந்துருந்துச்சாம். அந்த பெண்ணும் என்ன பண்ணுறாங்க, அதாவது இந்த திவா அப்படிங்கிறவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்களோட ஆயுதங்களையும் ஓரமாக வச்சுட்டு அவங்களோட கூந்தல் வந்து ரொம்ப நீளமாக கோல்டன் கலரில் இருக்காம். அதை வந்து கோதி விட்டுக்கிட்டாங்களாம். அவங்களுக்கு ரொம்ப பக்கத்துலேயே வால்கா நதி ஓடிக்கிட்டு இருந்துதான். ரொம்ப அமைதியாக வால்கா நதி ஓடிட்டு இருந்துச்சாம். அந்த நதிக்கரையில் இருக்கிற பறவைகள், பூச்செடிகள் இதெல்லாம் பார்க்கும்போது தூரத்தில் ஒரு இளைஞன் வந்து பூ பறிக்கிறது இவங்களுக்கு தெரிஞ்சுதான். அவனோட தலைமுடியும் இவங்களோட தலைமுடியை போலவே பொன்னிறமாக இருந்துதான். ஆனால் அந்த ஆணோட முடியோட இவங்க முடியை கம்பேர் பண்ணணும்னு அவங்க நினச்சி கூட பார்த்தது இல்லையா. இவங்க தலைமுடியை விட அந்த ஆணோட தலைமுடி தான் ரொம்ப கவர்ச்சியாக இருக்கிறதா அவங்களுக்கு தோணுச்சாம். அவனோட அந்த ரொம்ப அடர்ந்த தாடியும் அதே மாதிரி மஞ்சள் கலரில் தான் இருந்துச்சாம். அப்புறம் அந்த பையனோட மூக்கு, கன்னம், நெற்றிலாம் வந்து சிவப்பாக தெரிஞ்சுதான். இந்த பெண்ணோட பார்வை வந்து அவனோட தோள்கள் மேலே வந்து பட்டுச்சாம். அதாவது அந்த பெண் வந்து அந்த ஆணை ரசிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இதுக்கு முன்னாடி அவனை பார்த்தது கூட அவங்க இல்லை. இப்போதான் தூரத்துலேருந்து அவனை வந்து அவனோட தலையிலேருந்து கால் வரைக்கும் அவனை ரசிக்க ஆரம்பிக்கிறாங்க. உடனே அவங்களுக்கு ஒரு விஷயம் ஞாபகம் வருது. ஒரு நாள், ரொம்ப நாளுக்கு முன்னாடி ஒரு சம்பவம் நடந்துச்சாம். அந்த இளைஞன் என்ன பண்ணியிருக்கான், இதான் இந்த சூரஸ்ரவா வந்து கற்கோடாளி வச்சிருப்பானா. அவனோட கற்கோடாளியை வச்சு பெரிய காட்டு பன்னியை வந்து ரெண்டா பொளந்துட்டானா. அவ்வளோ வலிமையா இருந்தானா அப்போ அந்த சமயத்துல. அந்த மாதிரி ஒரு முரட்டுத்தனமான அந்த கைகள் வந்து இப்போ மென்மையான பூக்களை பறிக்கும் போது ரொம்ப மென்மையாகவும் மிருதுவாகவும் தெரியுது இவங்களுக்கு. இந்த சூரஸ்ரவாவோட பேரை வந்து நம்ம கொஞ்சம் சுருக்கி சூரன் அப்படின்னு வச்சுக்கலாம். இந்த சூரன் என்ன பண்ணானா, திவாவோட காதலை பெறறதுக்கு நிறைய வாட்டி ட்ரை பண்ணியிருக்கானா. வாய் வார்த்தைகள்ல சொன்னது இல்லையாம், ஆனா அவனோட நடவடிக்கைகளால அவனோட காதலை அவன் வெளிப்படுத்தியிருக்கான். டான்ஸ் ஆடும்போது, அதான் சொல்லியிருக்கேன்ல, நடனம் ஆடுவாங்க. முன்னாடி பகுதியில் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஏதாவது ஒரு அவங்களுக்கு வெற்றியாவோ இல்லை மதுபானம் கிடைச்சதுன்னாவோ அவங்க வந்து ஒவ்வொரு ராத்திரியும் வந்து தாய் தலைவிக்கு முன்னாடி நடனம் ஆடுவாங்க. ஆண்கள்லாம் சேர்ந்து மற்ற பெண்களோட நடனம் ஆடுவாங்க. தாய் தலைவியும் சில சமயத்தில் நடனம் ஆடுவாங்க அப்படின்னு பார்த்துருப்போம். அந்த மாதிரி நடனங்கள் ஆடிட்டு இருக்கும் போது அவனோட சாமர்த்தியம் வந்து அந்த நடனத்தில் தான் அவன் காட்டுவானான். பெண்ணை அட்ராக்ட் பண்ணுறதுக்காக இவனுக்கு என்னென்னலாம் எப்படி எப்படியெல்லாம் வந்து டான்ஸ் ஆடணுமோ அப்படி எப்படியெல்லாம் வந்து அட்ராக்டிவாக டான்ஸ் ஆடுவானான். ஆனால் இந்த திவா வந்து இவனை கண்டுக்கிட்டது கூட கிடையாதான். மற்ற ஆண்களோட இவங்க ஆடிட்டு இருந்திருக்காங்களாம். இவங்க வந்து மற்ற ஆண்களை தன்னை முத்தமிடுறதுக்கும் அனுமதிச்சிருக்காங்களாம். ஆனால் இந்த சூரனால வந்து அவங்கள முத்தமிடவோ ஈவன் ஹக் பண்ணவோ கூட இவங்களால முடியல அப்படின்னு ரொம்ப கவலைப்பட்டிருக்காங்க. இப்போது கரண்ட்டுக்கு வருவோம். அந்த பையன் வந்து இப்போது அவனோட கையில் நிறைய மலர்களோட வரானாம். திவா வந்து என்ன பண்ணுறாங்க, அவனை அப்படியே அவனை பார்த்து அவன் மேலே இருந்து அவங்களால அந்த கண்ணை எடுக்கவே முடியல. இவனை போய் நம்ம எப்படி இவ்வளோ நாள் கவனிக்காமல் விட்டுட்டோம், அலட்சியப்படுத்திட்டோம் அப்படின்ற ஒரு குற்ற உணர்ச்சி அவங்களுக்குள்ள வந்துருச்சாம். ஆனால் அடிப்படையில் அவங்க மேலே எந்த தப்பும் இல்லை. ஏன்னா இவனால் அவங்கக்கிட்ட அந்த லவ்வை எக்ஸ்ப்ரெஸ் பண்ண முடியல, வாய் விட்டு அவங்கக்கிட்ட அதை சொல்லலை. யார் அப்ரோச் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு தானே ரெஸ்பான்ஸ் வரும். இவன் அப்ரோச் பண்ணவே இல்லை, அதனால அவனுக்கு ஒழுங்காக ரெஸ்பான்ஸும் வரல. அந்த சூரன் திவா பக்கத்தில் வந்ததும் கொஞ்சம் ஸ்மைல் பண்ணிக்கிட்டே welcome பண்ணி, நீ எடுத்துகிட்டு வந்த பூக்கள் ரொம்ப அழகாக வாசனையோடு இருக்கே அப்படின்னு பாராட்டுறாங்க. சூரன் வந்து எடுத்துகிட்டு வந்த பூக்களை எல்லாம் பாறை மேலே குவிச்சு வச்சுட்டு அவளை பார்த்துட்டு, இந்த பூவை எல்லாத்தையும் உன் கோல்டன் கலர் ஹேரில் சேர்த்து பின்னிட்டா அது இன்னும் ரொம்ப அழகாக இருக்கும் அப்படின்னு சொன்னானா. அப்படின்னா எனக்கு வச்சு விடுறதுக்கு தான் இந்த பூவெல்லாம் பறிச்சுட்டு வந்தியா சூரா அப்படின்னு கேட்குறாங்களாம் திவா. ஆமாம், நான் இந்த பூக்களை பார்த்தேன், உன்னையும் சேர்த்து பார்த்தேன். அந்த தண்ணியில் வாழும்ல, இந்த நதியில் வாழற தேவதைகள் தான் எனக்கு ஞாபகம் வந்துச்சு அப்படின்னு சொன்னானா. உடனே இவங்க என்ன கேட்குறாங்கன்னா, ஜலதேவதைகளா, யார் அவங்க அப்படின்னு கேட்குறாங்களாம் திவா. ஆமாம், ஆத்து நீரில் ரொம்ப அழகான தேவதைகள் வாழும். அவங்க சந்தோஷப்பட்டாங்கன்னா நம்ம ஆசைப்படுற வரத்தை எல்லாத்தையும் முழுசாக நமக்கு தருவாங்க. ஆனால் கோபம் மட்டும் அவங்களுக்கு வந்துருச்சுன்னா நம்மளை அழிச்சிடுவாங்க அப்படின்னு சொன்னானா. அப்படின்னா நீ என்னை எப்படிப்பட்ட ஜலதேவதைன்னு நினைக்கிற சூரா அப்படின்னு இவங்க கேட்டாங்களாம். கோபமே வராத ஜலதேவதைன்னு ஒன்று நான் நினைக்கிறேன் அப்படின்னு சூரன் வந்து இவங்களுக்கு ஒரு ஐஸ் வச்சாங்களாம். ஆனால் நான் உன்னோட சந்தோஷமாக பழகுனது கூட இல்லையே அப்படின்னு இவங்க கேட்கவும் திவா ஒரு பெரும் மூச்சு விட்டு அமைதியாயிட்டாங்களாம். நீ என்கிட்ட ஒரு வாட்டி கூட கோபமாக பழகுனதில்ல, நம்மளோட சின்ன வயசு ஞாபகம் உனக்கு இருக்கா அப்படின்னு கேட்கும்போது இவங்க திவா என்ன சொல்கிறாங்கன்னா, அப்பயும் நீ கூச்சப்படுறவனாதான் இருந்த, நானா வந்து தான் உனக்கு முத்தம் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆமாம், அது ரொம்ப ஒரு நல்ல மெமரியாக இருந்துச்சு அப்படின்னு இவங்க சொல்கிறாங்களாம்.
அப்புறம் அவங்க அப்படியே பேசிக்கிட்டு இருக்காங்க. உன்னை நான் இவ்வளோ நாள் மறந்துட்டேன், உன்னை நான் கண்டுக்கல அப்படின்னு சொல்லவும் இவங்களும் அவங்கள கன்வின்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அந்த ஆண் வந்து இவங்களை கன்வின்ஸ் பண்ணுறாங்க, பெண் வந்து வருத்தப்பட்டு பேசிகிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த ஆண் என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போது உன் தலையில் இந்த பூக்களை வச்சு அழகு பார்க்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. அப்புறம் சூரன் என்ன பண்ணுறாருன்னா,
ஒரு செடியோட தண்டுலேருந்து நூல் போல் அந்த இழையை பிரிக்கிறாங்க. இழை அப்படின்னா நூலுன்னு அர்த்தம். பிரித்து அந்த நாரில் வந்து சிவப்பு, வெள்ளை, ஊதா அப்படின்னு கலர் கலராக இருக்கிற அந்த பூக்களை தொடுத்து கட்டி திவாவோட தலையில் வச்சு விடுறாங்களாம். திவா வந்து அந்த பாறைக்கல்லில் உட்காந்த நிலையில இருக்கும் போது சூரன் கொஞ்சம் விலகி நின்று அவங்களோட முகத்தை பார்க்குறாங்க. சூரனுக்கு திவா ரொம்ப அழகாக தெரிஞ்சாங்களாம். இன்னும் கொஞ்சம் தூரம் போய் நின்று பார்க்குறாங்களாம் சூரன். முன்ன பார்த்ததை விட இப்போ ரொம்ப அழகாக தெரியுறாங்களாம். ஆனால் அந்த இடம் வரைக்கும் பூக்களோட நறுமணம் வந்து பரவலை அப்படின்னு நினச்சிட்டு திரும்பி வந்துட்டு திவாவோட பக்கத்தில் உட்காந்துக்கிட்டாங்களாம். ரெண்டு பேரும் பக்கத்து பக்கத்தில் உட்காந்துருக்கும் போது திவா அவங்களோட கையை வந்து சூரனோட தோள் மேலேயும் சூரன் வந்து திவாவோட இடுப்புலையும் கை போட்டுக்கிறாங்க. அப்படி கை போட்டு உட்காந்துட்டு ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்காங்க. திவா, இந்த பூக்கள்லாம் எனக்கு முன்னை விட இப்போ ரொம்ப அழகாக தெரியுது அப்படின்னு சொல்கிறாங்க சூரன். அதுக்கு யார் ரொம்ப அழகாக இருக்காங்க, பூக்களா இல்லை நானா அப்படின்னு திவா கேட்குறாங்க. எப்பயுமே பெண்களுக்கு இந்த மாதிரி ஒரு கேள்வி தனக்கு பிடிச்ச ஒரு ஆண்கிட்ட கேட்குறது வந்து பெண்களுக்கு ரொம்ப சாதாரணமான விஷயம். அதனால சூரனுக்கு பதில் எதுவும் சொல்ல தெரியலையா. கொஞ்ச நேரம் அமைதியாக இருந்துட்டு திவா, பக்கத்துல இருந்து பார்த்தாலும் நீ அழகு, கொஞ்சம் தூரத்துல இருந்து பார்த்தா நீ முன்னை விட ரொம்ப அழகா தெரியுற அப்படின்னு புகழ்ந்தாங்களாம். வோல்கா நதி கரை வரைக்கும் போய் பார்த்தா அப்படின்னு திவா கேட்குறாங்களாம். அவ்வளோ தூரத்துல இருந்து பார்க்கறது சரியா இருக்காது, அவ்வளோ தூரத்துல இருந்து உன்னோட உருவமும் தெளிவா தெரியாது, இந்த பூக்களோட நறுமணமும் வீசாது அது வரைக்கும். அப்படின்னா சூரா, நீ என்னை தூரத்துல இருந்து பார்க்க தான் நினைக்கிறியா அப்படின்னு கேட்கும்போது, நான் உன் பக்கத்தில் இருக்கிறதுக்கு தான் எனக்கு ஆசை திவா, சூரியன் எப்பயும் பகல் கூட தானே சேர்ந்துருக்கும் அப்படின்னு இவரும் பதில் சொல்கிறாரு. இன்னைக்கு நீ என் கூட நடனமாட வருவேல்ல சூரா அப்படின்னு திவா கேட்குறாங்க. நிச்சயமாக வருவேன் அப்படிங்கிறாங்க சூரன். இன்னைக்கு நீ என் கூட தங்குவேல்ல அப்படிங்கிறாங்க. உடனே சூரன் வந்து கட்டாயம் தங்குவேன் அப்படிங்கிறாங்க. இன்னைக்கு ராத்திரி முழுக்க என் கூட இருப்பியா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு சூரன் நிச்சயமா அப்படிங்கிறாங்க. அப்படின்னா இன்னைக்கு நான் வேற எந்த பையன் கூடவும் சேர்ந்துருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு திவா என்ன பண்ணுறாங்கன்னா சூரனை வந்து தழுவிக்கிறாங்க, ஹக் பண்ணிக்கிறாங்க. இந்த நேரத்தில் வேட்டையாட போயிருந்த அந்த இளைஞர்களும் அந்த பெண்களும் வந்து வராங்க. அப்படி வந்துட்டு இருக்கும்போது திவாவும் சூரனும் வந்து கட்டி பிடிச்சிட்டு இருக்கிறத பார்த்துட்டு திவா கிட்ட கேட்குறாங்க, நீ இன்னைக்கு சூரனை தோழனா தேர்ந்தெடுத்துட்ட போல இருக்கே அப்படிங்கிறாங்க. ஆமாம் அப்படின்னு திவா சொல்லிட்டு, சூரன் எனக்கு எவ்வளோ அழகாக பூக்களை தொடுத்து வச்சிட்ருக்கான் பாருங்களேன் அப்படின்னு காமிச்சாங்களாம். உடனே ஒரு பெண், அந்த கூட்டத்தில் ஒரு பெண் இருந்துக்கிட்டு, சூரா நீ இவ்வளோ அழகாக அலங்காரம் செய்கிறியே, என்னோட தலைக்கும் இந்த மாதிரி பூ அலங்காரம் செய்கிறதுக்கு வாயேன் அப்படின்னு கூப்பிட்றாங்களாம். உடனே திவா வந்து, இன்னைக்கெல்லாம் முடியாது, சூரன் இன்னைக்கு எனக்கு சொந்தம், நாளைக்கு பார்க்கலாம் அப்படிங்கிறாங்களாம். அதுக்கு அந்த பெண் வந்து, சரி நாளைக்கு அவனை எனக்கு சொந்தமாக்கிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்களாம். உடனே திவா வந்து, நாளைக்கா? முடியாது, நாளைக்கும் அவன் எனக்கு தான் சொந்தம் அப்படிங்கிறாங்களாம். உடனே அந்த பெண் இருந்துக்கிட்டு, தினமுமா அவன் உனக்கு சொந்தமானவனா இருப்பான், அது வழக்கம் இல்லையே திவா அப்படின்னு கேட்குறாங்களாம். உடனே திவாவுக்கு வந்து தப்பு பண்ணிட்டதா தோணுது. ஏன்னா அவங்க வழக்கத்தில் யாரும் யாரையும் சொந்தம் கொண்டாடிக்க முடியாது அப்படிங்கிறது தான் அவங்களுடைய குடும்பத்தில் ஒரு வழக்கமாக இருந்திருக்கு இந்த காலகட்டத்தில். அப்போது தினம் தினம் இல்லை சகோதரி, இன்றைக்கும் நாளைக்கும் மட்டும்தான் அவன் என்னுடையவனாக இருப்பான் அப்படின்னு அவங்கள சமாதானப்படுத்துகிறாங்க. கொஞ்ச நேரத்தில் வயதான அந்த வேட்டைக்காரங்களும் அங்கே வந்துட்டாங்க.
ஒரு பெரிய கருப்பு நாய் வந்து சூரனோட கால் பக்கத்தில் நிற்குது. அப்போ தான் சூரனுக்கு அவனுடைய ஆடுகள் ஞாபகத்துக்கு வருது. உடனே சூரன் என்ன பண்ணுறான், திவாவோட காதுகளில் ஏதோ சொல்லிட்டு ஓட ஆரம்பிச்சிடுறான். என்னங்க இந்த பகுதி பிடிச்சிருந்ததா? பிடிச்சிருந்துச்சுன்னா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த பகுதிக்கு காத்திருங்க. நன்றி.